வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா. திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா. ஆறுபடை உனது எருமையில் அழகு, தேடாத மனம் என்ன மனமோ. ஆறுபடை உனது எருமையில் அழகு, தேடாத மனம் என்ன மனமோ. வேல் கொண்டு வினை தீர்க்கும் முருகா, வேல் கொண்டு விளையாடும் முருகா, வேதாந்த கலைஞான அழகா. வேல் கொண்டு விளையாடும் முருகா, வேதாந்த கலைஞான அழகா. திருநீற்றில் கலந்தாடு பாலா, திருநீற்றில் கலந்தாடும் பாலா, உன்னை பாடி பாடி மகிழ்வே. திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா. ஆறுமுகம் அழகு அருள் பழம் முருகா, சொல்லாத நாவென்ன நாவோ. ஆறுமுகம் அழகு அருள் பழம் முருகா, சொல்லாத நாவென்ன நாவோ. தேனோடு தினைமாவும் தரவா, தமிழாலே தனிப்பாடல் தரவா. தேனோடு தினைமாவும் தரவா, தமிழாலே தனிப்பாடல் தரவா. முருகாவுன் அருள் வேண்டி வரவா, முருகாவுன் அருள் வேண்டி வரவா. எதி பார்த்து பார்த்து இருப்பே, எதி பார்த்து பார்த்து இருப்பே. திருத்தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா, என்னை காத்து காத்து அருள்வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நம்முடைய உடகுளம் காட்டுப்புலி திவ்ய சேத்திரத்திலே இன்று பௌர்ணமி, இன்று தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு, இன்று பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நம்முடைய ரமேஷ் நம்முடைய குருநாதர் அவர்கள் உடைய ஆசிரமத்திலே இன்று விநாயகர் முருகன், இன்று மாகாளி தசமகா மாகாளி பீடத்திலே திவ்ய தரிசனத்தோடு அபிஷேக ஆராதனை சிறப்பு நடந்தது. அனைவருக்கும் ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் ஷேர் செய்து, லைக் செய்து, கமாண்ட் செய்து நல்ல ஆதரவு தருக. இன்று பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி பூஜை, தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் இன்பமே சூழ்க. எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.